யாழ்ப்பாணம் இணுவில் அண்ணா சனசமூக நிலையம் ஒன்றில் நடைபெற்ற இந்த பிரசார கூட்டத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
நான் தெளிவாக சொல்கிறேன், சுமந்திரன் தமிழ் தேசியத்தின் அனுதாபி அல்ல. சுமந்திரன் தமிழ் தேசியத்தின் விசுவாசி அல்ல. சுமந்திரன் இப்பொழுது தமிழ் தேசியத்தின் துரோகியாக மீண்டும் சொல்கிறேன் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவரோடு நிற்பவர்கள் சாணக்கியனாக இருக்கட்டும், அரசியல்வாதிகள் தமிழ் தேசியத்தோடு தமிழ் மக்கள் இன்றைக்கு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிற நிலையிலே எங்களுடைய அரசியல்வாதிகள் பொறுப்போடு செயல்பட வேண்டும். யாரும் விளையாட முடியாது. தமிழ் தேசியம் என்கிற அந்த நெருப்போடு யாரும் விளையாட துணியும். இந்த 4 சிங்கள வேட்பாளர்களிலே எவராவது எமது மக்களின் வாக்குகளை கணிசமான அளவுக்கு பெற்றால் அது தமிழ் தேசியத்துக்கு வைக்கப்படுகிற ஒரு பயங்கரமான வேட்டை என்பதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும்.
தமிழ் மக்கள் தங்களுடைய விடுதலை வேட்கையை இன்னும் இழந்துவிடவில்லை. அவர்கள் நிச்சயமாக ஒவ்வொரு தமிழனும் தமிழ் மக்களுடைய அந்த விடுதலைக்காக முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி இருக்கிறான், தன்னுடைய முழுமையான ஆதரவை கொடுக்கிறான் என்பதை நீங்கள் காட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். எங்களுடைய வேட்பாளர் அரியநேந்திரன் வென்று விடுவார் என்ற காரணத்துக்காக நாங்கள் போடவில்லை. ஏனென்றால் சிலர் சொல்லுகிறார்கள் இது ஒரு தேவையற்ற விஷயம், ஏனென்றால் உங்களுடைய வேட்பாளர் வெல்ல முடியாது. அது எங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நாங்கள் அவர் வடகிழக்கின் ஜனாதிபதியாக, வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றவராக, தமிழ் மக்களுடைய விடுதலை வேட்கையின் சின்னமாக.